வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு water heater, mini water heater மாட்டுறதை பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலை இப்போ இன்ஸ்டா எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். இது வந்து வின்ஸ்டா விகார்டில் வந்து water heater. இது 3 லிட்ரு கெப்பாசிட்டி, 3 லிட்ரு, 2 வருஷம் வாரண்டி உண்டு, 5 வருஷம் வாரண்டி உண்டு. 2 இயர்ஸ் வந்து அப்படியே இப்போ மாற்றி தருவாங்க, ஃபுல்லாக மாற்றி தந்துடுவாங்க. டேங்க்கு தான் ஒரு 5 வருஷம் கொடுத்துருக்காங்க. இது வந்து 5000 சொச்ச ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு. இது 3300 அந்த ரேஞ்சு தான் வரும். லிங்க் கொடுக்குறேன், அதில் பாருங்கள், நீங்கள் அதில் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து திருப்பின் டாப் தர மாட்டாங்க, தனியாக தான் வாங்கணும் நம்ம. இது நான் நியூட்ரல் வால்வு அதிலே செட்டாக கொடுத்துருப்பாங்க. 2 ஸ்க்ரூ நம்ம 8mm gripper போடுற மாரி ஸ்க்ரூ அதிலே கொடுத்துருப்பாங்க. நம்ம அதையே செக் பண்ணி போட்டுக்கலாம், அதே ட்ரில் பண்ணி போட்டுக்கலாம். ஈஸியான மெத்தடில் மாட்டிக்கலாம் நம்ம. இதில் வந்து வாரண்டி கார்டு, இது நெட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினது, ஃபுல்லாக வாரண்டி கார்டு. இந்த டேங்கு உள்ளார என்ன எந்த மாடல் போட்டிருக்காங்க, என்ன குவாலிட்டியில் போட்டிருக்காங்க, எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்கு. எப்படி எப்படி ஃபிட் பண்ணலாம் எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்கு. இந்த வாரண்டி கார்டு பத்திரமா இருந்தால் இந்த நம்பரு சீலோட இருந்துச்சுன்னா நம்ம வாரண்டியை மாற்றிக்கலாம், நம்ம கண்டிப்பாக மாற்றிக்கலாம். இதில் வந்து திருப்பின் டாப்பை நம்ம எப்பயும் பேஸ்ட் நியூட்ரல் அதை எர்த்து கொடுக்குற மாரி திருப்பின் டாப்பில் நம்ம காமனாக கொடுத்துக்க வேண்டியதான் அது ஃபுல்லாக. இதில் வந்து நம்ம ஏற்கனவே பாத்ரூம் லூப் பண்ணி வச்சுருந்தோம். ஏற்கனவே இப்போ தான் புதுசாக ப்ளம்பிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சு. இந்த வீட்டில் ஒரு 5 பாத்ரூம் இருக்குது, டைவர்ட்ரு வச்சு செட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ போட்டு செக் பண்ணி விடுங்க. இதுக்கு சென்டராக போட்டு 2 மார்க் பண்ணியாச்சு. மேலே தூக்கி மாட்டுற அளவுக்கு அளவு வச்சு கரெக்டான அளவுக்கு நல்லா பெண்ணில் மார்க் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ வந்து ஹீட்ரு வந்து ட்ரில் பண்ணிவிட்டு மாட்ட வேண்டியதான். இதில் திருப்பின் டாப்பு தான் மாட்டி கரெக்டாக இருக்குது. நம்ம அதில் பேஸ்ட் நியூட்ரல் எல்லாமே கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா பின்னில் மாற்றி போணுச்சுன்னா எர்த்தில் இந்த பேஸ்ட் டச் ஆனிச்சுன்னா கொஞ்சம் வாட்டராக இருக்கிறதுனால ஷாக் அடிக்கும். இப்போ தூக்கி ட்ரில் பண்ணி மாட்டியாச்சு. நம்ம வந்து இன்புட் வாட்டர் வந்து நான் நியூட்ரல் வால்வு இருக்குது, அந்த சைடில் தான் கொடுக்கணும். நான் நியூட்ரல் வால்வு சைடில் தான் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஆங்கிள் வால்வு கண்ட்ரோல் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். ஆங்கிள் வால்வு கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஏன்னா ஏதாச்சும் ஒரு ஃபால்ட்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஹீட்ரு கழட்டுறதுக்கு யூஸ் ஆகும். அப்போ டம்மி தேவைப்படும். இப்போ ஆங்கிள் வால்வு க்ளோஸ் பண்ணால் ஹீட்டரில் இன்புட்டில் தண்ணியை ஏற்றிட்டு ஃபுல்லாக ஹீட்ரு வழியாக டெலிவரி ஆன பிறகு ஓஸு செட் பண்ணோம். ஏன்னா டஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதனால் இதேமாரி க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ டெலிவரி ஓஸையும் கனெக்ட் பண்ணியாச்சு. டெலிவரி ஓஸ் ஒரு ஹெச் நிப்பிள் போட்டு ஃப்ளாஞ்சு போட்டு கனெக்ட் பண்ணாலே போதும். இப்போ டைவர்ட்டரில் நம்ம ஹீட்ரு சைடு வச்சாச்சு. இப்போ ஹீட்ரு சுவிட்சை ஆன் பண்ணுவோம்.
இப்போ ஹீட்ரு சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இதில் வந்து பவர் இப்போ ரெட் கலர் காட்டுது, ஹீட்டிங்னு போட்டுட்டு ஒரு க்ரீன் கலர் காட்டுது. இப்போ ஹீட் ஆன பிறகு 3 லிட்டர் தானே, உடனே ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே ஆகிடும். ஒரு 20 ஆம்ப் சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ ஹீட்டு ஆன் பண்ணோம்னா இப்போ ஹீட்டு அந்த க்ரீன் கலரு ஆனில் இருக்குது. ஹீட்டிங் ஆன பிறகு இந்த க்ரீன் கலர் லைட்டு நின்றுடும். நம்ம இப்போ தண்ணியை செக் பண்ணுவோம் ஃபுல்லாக. இந்த பைப் லைனில் உள்ளது லைட்டாகவும் சூடாக இருக்கும், இல்லைன்னா வெது வெதுன்னு இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் பைப் லைனில் உள்ள தண்ணி டெலிவரி ஆன பிறகு அடுத்தது சூடான தண்ணி வரணும். டைவர்ட்டர்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஹீட்ரு அட்ஜஸ்ட் பண்ணால் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா டைவர்ட்ரு கொஞ்சம் நல்லா ஃபேஷனாக நல்லா லுக்காக இருக்கும், ஆனால் கொஞ்சம் சேஃப்டி கிடையாது. டைவர்ட்டர்னால் பார்த்தா ஃபுல்லாக ஹீட்ரு வாட்ரு வரத்துக்கும் வாய்ப்பு அதிகம். இப்போ வாட்ரு ஓப்பன் பண்ணோம் லைட்டாக இப்போ ஹீட்ரு ஆன் ஆகிட்டு இப்போ ஹீட்ரு நல்லா சூடாகிட்டு, இது வந்து இன்னொரு பழைய ஹீட்ரு இருந்துச்சு. இது வந்து பழைய வீட்டிலேருந்து வாடகை வீட்டிலேருந்து கழட்டிட்டு வந்து இப்போ சொந்தமாக வீடு கட்டிட்டாங்க. இது வந்து 6 லிட்ரு water heater. இது வந்து இன்னொரு பாத்ரூமில் செட் பண்ணுறோம். இது மார்க் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இது வந்து இப்போ 6 லிட்டருக்குனால போல்ட்டு எல்லாம் ஹெவியாக 8mm bolt, 10mm bolt அதுக்கேற்ற மாரி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே கிளாம்ப் செட்டு தனியாக கழட்டிட்டு வந்துடும். ஏன்னா கிளாம்ப் செட்டு சிலது மேட்ச் ஆகாது. இந்த கிளாம்ப் செட்டு தான். இதில் ஒரு 3 போல்ட்டை போட்டு ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி மாட்டிட்ட வேண்டியது. இந்த 2 கிளிப்பில் மட்டும்தான் நிற்கிது அந்த 6 லிட்ரு water heater. ஃபுல்லாக ட்ரில் பண்ணி மாட்டிட்டு அதை ஃபுல்லாக டைட்டு வச்சாச்சு. நம்ம அதையும் தூக்கி மாட்டுற அளவுக்கு கரெக்டான அளவு வச்சு கரெக்டாக கீழேயே அளவு வச்சு மார்க் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இதுலேயும் நான் லிட்டர் வால்வில் இன்புட் வாட்டர் கொடுத்தாச்சு. இதில் வந்து டெலிவரி இதேமாரி ஆன் பண்ணிவிட்டு ஓஸ் எல்லாம் கனெக்ஷன் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இது வந்து மேக்ஸிமம் மினிமம் அந்த அளவுக்கு ஹீட்டிங் இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வேணால் ஃபுல்லாக வச்சுட்டு கூட நம்ம கீழே டைவர்ட்டரில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ டைவர்ட்டரில் வந்து வாட்ரு எந்த அளவுக்கு சூடாக வருதுன்னு பார்த்துப்போம். இதில் ஃபுல்லாக ஆன் பண்ணி ஃபுல்லாக நம்ம பைப் லைனில் வாட்டர் லைன் வந்த பிறகு ஹீட்ரு ஆன் பண்ணுறது ரொம்ப நல்லது. வெறும் ஹீட்டரில் தண்ணி இல்லாதப்போ போடாதீங்க, ஃபிலமெண்ட் அதிகமாக வீணாக போயிட்டுருக்கோம். இதில் வந்து இப்போ ஹீட்ரு ஆன் ஆகிட்டு இது கொஞ்சம் 5 நிமிஷத்தில் சூடாகிடும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.